ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா யுவராஜ் சிங் வந்து ஒரு மிரட்டுற இன்னிங்ஸை வந்து கொடுத்து இந்தியன் அணிக்கு கம்பேக் ஆகிற இன்னிங்ஸ் அளவுக்கு வந்து கொடுத்துருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யுவராஜ் சிங்கை வந்து அவ்வளோ சீக்கிரமாக யாராலையும் மறக்க முடியாது. ஏன்னாக்கா 2007 T20 world cup ஆகட்டும், 2011 பார்த்தீங்கன்னா 50 ஓவர் உலகக்கோப்பையிலும் இவர் ஆற்றிய பணின்றது இந்தியன் அணியில் இன்றளவும் மறக்க முடியாத ஒரு விஷயம்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மனுஷன் இப்போ ஃபார்ம் அவுட்டில் இருக்கிறதுனால அவரால் வந்து இந்தியன் அணியில் இடம் பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. கண்டிப்பாக வந்து 2019 உலகக்கோப்பை யுவராஜ் இல்லாத வந்து விளையாடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இப்போதைக்கு இருந்துட்டு வருது. இந்த வந்து நிலையை மாற்றணும்னு சொல்லிட்டு யுவராஜ் சிங் அவர்கள் மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை வந்து இப்போதைக்கு வெளிப்படுத்தியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போதைக்கு சையத் முஸ்தாக் அலி ட்ரோஃபியில் வந்து ஒரு சூப்பரான ஆட்டத்தை வந்து கொடுத்து நான் இன்னும் வந்து வெளியே போல, இன்னும் இந்தியன் அணியில் இடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்கிட்ட அதிகமாக இருக்கின்றதை யுவராஜ் சிங் அவர்கள் வந்து மிக சூப்பராக வந்து கான்ஃபிடென்ட் லெவலில் வந்து பூஸ்டப் பண்ணி காட்டியிருக்காருன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட சையத் முஸ்தாக் அலி ட்ரோஃபியில் வந்து யுவராஜ் சிங் அவர்கள் வந்து 57 பந்துகளில் வந்து 80 ரன்களை அடித்து மிரட்டியிருக்காருன்னு சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அணி அவர் வந்து எந்த அணிக்காக விளையாடுறாரோ அந்த அணி வந்து 3 விக்கெட்டுகளை வந்து எளிதாகவே வந்து குறுகிய வந்து ரன்களுக்கெல்லாம் வந்து விழுந்துச்சு. ஒரு கட்டத்தில் வந்து இவர் மட்டுமே இந்திய அந்த அணியை வந்து காப்பாற்றணுன்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டார். பட் இவர் வந்து ஒரு சூப்பரான ஒரு மாசான ஒரு இன்னிங்ஸை வந்து ஆடி இந்த மாதிரியான 80 ரன்களை குவிச்சதன் மூலயமாக அந்த அணி வந்து இந்த வெற்றியை வந்து பதிவும் பண்ணியிருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக வந்து யுவராஜ் சிங்க்கு மிகப்பெரிய ஒரு கான்ஃபிடென்ட் லெவலையும் பூஸ்டப்பை வந்து பண்ணி கொடுத்துருக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் யுவராஜ் சிங்கோட இந்த ஒரு இன்னிங்ஸை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கண்டிப்பாக யுவராஜ் சிங்கால இன்னும் கஷ்டப்பட்டு உலகக்கோப்பை ஸ்குவாடுக்குள்ளே இடம் பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா? அது ரொம்பவே வந்து கஷ்டம் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.